Sri Kuberan T V நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு என்ன பலன்கள் அப்படின்றத பார்ப்போம். காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவானும், ஆறாம் இடமான கன்னியில் வந்து கேது பகவானும், எட்டாம் இடம்னு சொல்லக்கூடிய விருச்சிகத்தில் சுக்கிரனும், ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடிய தனுசுவில் சூரியன், செவ்வாய் மற்றும் புதன், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகு பகவானும் இந்த வாரத்தில் இருக்கா. இந்த வாரத்தில் எட்டாம் தேதி அன்னைக்கே புத பகவான் விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு போயிடுறார். சந்திர பகவான் அனுஷ நட்சத்திரம் விருச்சிக ராசியிலிருந்து எட்டாம் தேதி ஆரம்பிச்சு பதினாலாம் தேதி ராத்திரி சதய நட்சத்திரம் தாண்டி போறார். இதன் மூலியமாக அவர் விருச்சிக ராசியிலிருந்து கும்பராசிக்கு போறார். கும்பராசி வரலும் போறார். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா எட்டாம் தேதி அன்னைக்கு துவாதசி, அதற்கு பிறகு ஒன்பதாம் தேதி அன்னைக்கு திரையோதசி, அதாவது பிரதோஷ காலம்னு சொல்லுவாள். இந்த துவாதசி அன்னைக்கு எட்டாம் தேதி அன்னைக்கு மகா பெரியவா ஜெயந்தின்னு போட்டிருக்கு. பத்தாம் தேதி அன்னைக்கு பார்த்தோம்னா மார்கழி மூலம், அதாவது ஹனுமத் ஜெயந்தி அப்படின்னு சொல்லக்கூடியது மார்கழி மூலம், மார்கழி மாதம் மூல நட்சத்திரம் வந்து ஆஞ்சநேயனுடைய பிறந்த தினமாக கொண்டாடப்படுறது. அதனால் ஹனுமத் ஜெயந்தி. இப்போ சனி பெயர்ச்சி எல்லாம் வேற ஆயிருக்கு. சனி பகவானை வந்து கட்டியவர் அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஆஞ்சநேய பெருமாள். அதனால் ஆஞ்சநேய ஜெயந்தி ரொம்பவும் விசேஷம். பதினொன்றாம் தேதி அமாவாசை தினம். பதினாலாம் தேதி அப்படின்னு பார்க்கும்பொழுது போகி பண்டிகை. இந்த மாதத்தினுடைய இந்த தட்சிணாயன புண்ணிய காலத்தின் கடைசி நாள் அது போகி பண்டிகை. இந்த வாரம் பார்த்தேனால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னா மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் இந்த நாலு ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவா எனக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா என்னுடைய மொபைல் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. சந்திராஷ்டம நாட்களில் புதிய முயற்சிகள் வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் வேண்டாம். ஒருவேளை பண்ண வேண்டிய கர்ப்பா கற் அதாவது நிர்பந்தத்தில் இருந்தீர்களே ஆனால், கட்டாயத்தில் இருந்தீர்களே ஆனால் சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அகத்திக்கீரை கட்டு அருகில் இருக்கக்கூடிய கோசாலைக்கு வாங்கி கொடுங்க. ஏன்னா துவாதசியும் வருது எட்டாம் தேதி, அதனால் கோசாலைக்கு வாங்கி கொடுங்க. அதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும் அப்படின்றத சொல்கிறேன். அதற்கு மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறைஞ்சதுன்னா தடங்கள் வராமல் இருக்கும் செய்யும் வேலைக்கு. சரி, இப்போ இந்த வாரம் எட்டு ஒன்றுலேருந்து பதினாலு ஒன்று வரை உண்டான நாட்களுக்கு மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்கு ஒரு ஒரு ராசியான்னு பார்க்கலாம். மிதுனம், மிருகசீர்ஷம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு புத பகவான் இந்த வாரம் சமசப்தமத்தில் வந்துடுறார். பெரிய ஏற்றமான காலம். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தை குரு பார்க்குறார். குரு செவ்வாய் பரிவர்த்தனை யோகம் அமையிறது. பெரிய ஏற்றமான காலமாக இந்த வாரம் அமையிறது. இந்த வாரத்தில் திருமணத்துக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு கண்டிப்பாக திருமண பாக்கியம் உண்டு.
உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் அதிபதியான சூரிய பகவானும் சமசப்தமத்தில் புதனோட சேர்ந்து இருக்கிறது பெரிய விசேஷம். புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அதுவும் வந்து இதில் ஐடி துறையில் இருக்கிறவா, கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேர் ஹார்ட்வேர் இருக்கிறவா, இவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இன்ஸ்ட்ருமெண்டல் மியூசிக்கில் பாடக்கூடியவாளுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. இந்த வாரத்தில் பார்த்தேன்னா உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம். இவ்வளோ நாளாக பெரிய பிரச்சனைகள் இருந்திருந்தவா அஷ்டமத்து சனினால் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா பத்தாம் இடத்துல தொழில் ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய ஒரு பதினொன்றாம் இடத்துல பரிவர்த்தனை பெற்றிருக்கிறது பெரிய விசேஷம். பத்தாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குரு பகவான் அங்கே ராகு இருக்கிறது. அதனால் வெளிநாடு சம்பந்தமாக புதிய தொழில் ஏற்படும். திடீர் முதலீடுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உங்களுக்கு உண்டு. பண வரப்புக்கு பஞ்சம் இருக்காது. எதை எடுத்தாலும் பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. முயற்சிகளில் சிறு சிறு பிரச்சனைகள் இருந்தாலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் சந்திர பகவான் ஆரம்பிக்கிறார். அதாவது எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சாயந்தரம் ஒரு ஏழே முக்கால் மணி வரலும் பார்த்தோம்னா சந்திர பகவான் ஆறாம் இடத்துல இருக்கார் சுக்கிரனோடு சேர்ந்து. இதன் மூலியமாக பார்த்தோம்னா புதிய வேலை கிடைக்கும், தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கும், புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. கடனின் மூலியமாக தொழிலில் அபிவிருத்தி இருக்கும். உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு சந்திர பகவான் வரார். நான்கு கிரகங்கள் அங்கே இருக்கக்கூடிய வாய்ப்புகள் வருது. அதாவது சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன் நான்கு கிரகங்களும் இருக்கா. இந்த காலகட்டம் பார்த்தோம்னா ஒன்பதாம் தேதி சாயந்தரத்துலேருந்து பன்னெண்டாம் தேதி அதிகாலை ஒரு ஒரு மணி வரலும் இருக்குது. இந்த காலகட்டத்தில் ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். ஃப்ரெண்ட்ஷிப் மூலியமாக நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். அதை தவிர குரு பகவான் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறதுனால ஃப்ரெண்ட்ஷிப் வந்து உயிரை கொடுக்குற அளவுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தோடு நல்ல நண்பர்களுடைய கூட்டம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் எட்டாம் இடத்துக்கு சந்திர பகவான் போகிறார். சந்திர பகவான் எட்டாம் இடத்துல இருக்கிறது சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது அப்படின்றத சொல்கிறோம். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் அதிபதி எட்டாம் இடத்துல போகிறதுனால பேச்சில் சற்று கவனமாக பேசுறது நல்லது. குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் வந்து மறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இது வந்து என்றைக்குன்னா பன்னெண்டாம் தேதி அதிகாலை ஒரு ஒரு மணியிலிருந்து பதினாலாம் தேதி ஒரு மூணு மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சந்திராஷ்டம காலம்னு சொல்கிறோம். இதனால் புதுசாக யாருக்கும் கையெழுத்து போடாதீங்க, ஜாமீன் கையெழுத்து போடுறது இந்த வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க, அது நல்லது கிடையாது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோன்னா ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். புனர்ப்பு யோகம் அமையிறது. புனர்ப்பு யோகம் அமைந்தாலும் சந்திர பகவான் ஒன்பதாம் இடத்துல போகும்பொழுது நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். சனி பகவானோட சேர்ந்து இருக்கார். உங்களுடைய குடும்பாதிபதினு சொல்லக்கூடியவர் தனக்காரகனே ஒன்பதாம் இடத்துல வர்றதுனால தந்தையின் மூலியமாக செல்வம் வரக்கூடிய வாய்ப்பு, திடீர் பண யோகம் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் நிச்சயமாக அமையிறது. இந்த வாரத்தில் பார்த்தோம்னா மொத்தமாக நல்ல ஒரு ஏற்றமான வாரமாக இருக்குது. அதை தவிர வந்து நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய சித்தர் பீடங்களுக்கு போயிட்டு வாங்க. சித்தர் பீடங்களுக்கு போயிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுடைய சுகங்கள் நல்ல ஒரு ஏற்றத்தை காணக்கூடிய காலமாக இருக்கும் அப்படின்றத சொல்கிறோம். சித்தர் பீடம் அப்படின்னா இந்த திருவண்ணாமலையில் விசிறி சாமியார் அவர் சொல்லுவாள். அதை தவிர ராம் சூரத்குமார் அவளை சொல்லுவாள். அதை தவிர இங்கே அரவிந்தோ ஆசிரமம் இருக்குது. இந்த மாதிரி இடத்துக்கு போயிட்டு வர்றதன் மூலியமாக இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு பெரிய வெற்றி உண்டாகக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைகிறது.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.